கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். நீதிமொழிகள் 28வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தின் முதல் பகுதியை நாம் வாசிப்போம். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆமீன். ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று கேட்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷம். யார் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உண்மை உள்ள மனிதன் தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உண்மை உள்ள மனிதன் தான் வெகுமதிக்கு தகுதியானவன். உண்மை உள்ள மனிதன் தான் தேவனுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள தகுதியான பாத்திரம். ஆண்டவர் யாரை உண்மை உள்ள பாத்திரம் என்று எதிர்பார்ப்பார்? ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவருடைய நீதி நியாயங்களுக்கு, கட்டளைகளுக்கு, நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள், ஆண்டவருடைய சொற்படி கேட்டு அவருக்கு உண்மையாய் யார் இருக்கிறார்களோ, ஒளிவு மறைவில்லாமல் யார் அவருக்கு முன்பாக வெளிச்சமாய் தங்கள் இருதயத்தை, தங்கள் நடக்கையை, தங்கள் சிந்தையை ஆண்டவருக்கு முன்பாக சமர்ப்பித்து நடக்கிறார்களோ, உண்மையாய் காணப்படுகிறார்களோ, அவர்கள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உலகத்திலேயும் கூட வேலையிலே உண்மை உள்ளவர்களை தேடுகிறார்கள், கல்வியிலே உண்மை உள்ளவர்களை தேடுகிறார்கள், கடைகளிலே உண்மை உள்ளவர்களை தேடுகிறார்கள். இந்த உலகத்திலே உண்மை உள்ள மனிதனை தேடும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் தேடுகிறது தான் ஒரு உண்மை உள்ள ஆத்துமா இருக்கிறதா, தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஆத்துமா இருக்கிறதா என்று ஆண்டவர் விரும்புகிறார். உண்மை உள்ள மனிதன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். யார் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறார்களோ, யார் மற்ற ஜனங்களுக்கு உண்மையா இருக்கிறார்களோ, யார் தங்கள் வேலை செய்கிற இடங்களிலே உண்மையா இருக்கிறார்களோ, யார் தங்கள் கல்வி பயில்கிற இடங்களிலே உண்மையா இருக்கிறார்களோ, அவர்கள் தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் வெகுமதியையும் நன்மையையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரத்திலே உண்மையா இருக்கிறவர்களுக்கு அநேக சோதனை உண்டு. நீங்க மட்டும்தான் உண்மையா இருப்பீங்களா? நீங்க மட்டும்தான் சரியாய் நடந்து கொள்வீர்களா? நீங்க மட்டும்தான் உண்மையாய் எல்லா காரியங்களையும் நடப்பித்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று அநேக கேள்விகள் உண்டாகும். அநேக விதமான குற்றங்கள், குறைகள் சொல்ல ஜனங்கள் எழும்புவதை நாம் பார்க்க முடியும். என்ன வந்தாலும் அந்த இடத்திலே நாம் ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கும்போது நிச்சயம் நம்முடைய அந்த உண்மையின் நடக்கையை, நம்முடைய அந்த நீதியின் நடக்கையை தேவன் பார்த்து அங்கே ஒரு வெகுமதியை கட்டளையிடுவார். அநேக இடங்களிலே வேலை செய்கிறவர்கள், அநேக இடங்களிலே கல்வி பயிலுகிறவர்கள் அநேக மறைமுகமான அநேக காரியங்களை செய்து மாட்டிக்கொள்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட இடங்களிலே நாம் உண்மையாய் காணப்படும் போது இந்த உலக வாழ்க்கையிலே கூட நாம் சத்தியமான பிள்ளைகளாக, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம், சத்தியம் நிறைந்த பிள்ளைகளாக, தேவனுடைய ஜனமாய் இருக்கிற நாம் சத்தியமுள்ள பிள்ளைகளாக, நியாயமுள்ள பிள்ளைகளாக, நிதானமுள்ள பிள்ளைகளாக, நீதி செய்கிற பிள்ளைகளாக, உண்மை உள்ள பிள்ளைகளாய் காணப்படும் போது இந்த உலகத்திலேயும் ஒரு நல்ல பெயர் உண்டாகும், தேவனுடைய சமூகத்திலேயும் ஒரு நல்ல பெயர் உண்டாகும். தேவனும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர்களாய் காணப்படுகிறார். தேவனுக்கு முன்பாக நாம் உண்மை உள்ளவர்களாய் காணப்படுவோம். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலேயும் நாம் என்ன செய்தாலும் உண்மையாய் காணப்படுவோம். யாருக்கும் தீங்கு செய்யாதபடி, யாருக்கும் வேண்டாத காரியங்களை செய்யாதபடி, எல்லா ஜனங்களுக்கும் உண்மையும் சத்தியம் நேர்மையாய் நாம் வாழ்ந்து தேவனை இந்த உலகத்திலே பறைசாற்றுவோம். நம்மை காணுகிறவர்கள் தேவனை காணும்படியான அப்படிப்பட்ட ஒரு உண்மை ஜீவியத்தை நாம் வாழ்ந்து தேவனுக்காக நாம் கொடியேற்றுவோம். நிச்சயம் தேவன் நமக்கு பரிபூரண ஆசீர்வாதத்தை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார்.